வேலூரில் பள்ளி பேருந்து மோதி ஒன்றரை வயது பெண் குழந்தை பலியாகி இருக்கக்கூடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இது பற்றிய முழு விவரங்களை கேட்டு பெறுவோம். செய்தியாளர் பிரபாகரன் இணைகிறார். பிரபாகரன், வணக்கம். இந்த சம்பவம் எப்பொழுது நிகழ்ந்தது? அந்த குழந்தையோட வேற யாரும் வரலையா? இல்லை அந்த குழந்தை வந்து அந்த பள்ளி பேருந்துலேருந்து தான் கீழே இறங்குனாங்களா? என்ன நடந்தது?
வணக்கம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த செட்டிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் மோகன். இந்த செட்டிக்குப்பம் பாத்தீங்கன்னா கிராமம். அந்த கிராமத்தின் தெருவும் சாலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த தெருவுல பாத்தீங்கன்னா மோகனோட ஒன்றரை வயது குழந்தை துர்காஸ்ரீ வந்து விளையாடிட்டு இருந்திருக்காங்க. அந்த தெரு வழியா பாத்தீங்கன்னா செம்பேடு பகுதியில செயல்பட்டு வரக்கூடிய தனியார் பள்ளியின் வாகனம் வந்து வந்திருக்கு. அப்போ அந்த தனியார் பள்ளியின் வாகனம் பாத்தீங்கன்னா தெருவுல விளையாடிட்டு இருந்த துர்காஸ்ரீ மீது எதிர்பாராத விதமா மோதி இருக்கு. அந்த மோதினதுல அந்த குழந்தை சம்பவ இடத்திலேயே துடி துடித்து உயிரிழந்ததை தான் அந்த பகுதி மக்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. உடனடியாக சம்பந்தமா தகவலும் வந்து குடியாத்தம் நகர காவல் நிலைய போலீசாருக்கும் தாலுகா போலீசாருக்கும் சொல்லியிருக்காங்க. போலீசார் வந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து அந்த குழந்தையினுடைய உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்கிற சூழல்ல இந்த சம்பவம் நிகழ்ந்ததும் அந்த பள்ளி பேருந்துடைய ஓட்டுநர் வந்து இறங்கி ஓடிட்டதா அந்த பகுதி மக்கள் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த சம்பவம் தொடர்பா அந்த போலீசாரும் விசாரணை நடத்தி சூழல்ல பள்ளி பேருந்து மோதி இந்த ஒன்றரை வயது பெண் குழந்தை வந்து உயிரிழந்தக்கூடிய சம்பவம் வந்து சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அந்த பகுதியில.
தகவல்களுக்கு நன்றி பிரபாகரன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.